நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்ராகம புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் அதில் ரெண்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்திலே வந்து நில் என்று ஆண்டவருடைய வார்த்தை இங்கே நமக்கு ஆலோசனையாய் வருகிறது. ஒவ்வொரு நாள் திங்கட்கிழமையும் நம்முடைய ரேமா ஜேசி டிவிங்கிறதான நம்முடைய தொலைக்காட்சி வழியாக, ரேமா எவாஞ்சலிக்கல் மிஷன் என்கிற நம்முடைய யூடியூப் வலைதளங்களின் வழியாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை யாத்ராகமத்திலிருந்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் இந்த உலகத்துல பாவத்திலிருந்து விடுதலையாகி பரலோகம் செல்வதற்கு தேவையான எல்லா காரியங்களும் இந்த யாத்ராகம புத்தகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் இதற்கு அடையாளமாய் இருக்கிறார்கள். அவர்கள் எகிப்தின் பாவ அடிமைத்தனத்திலே இருந்தார்கள். அவர்கள் அந்த பாவ அடிமைத்திலிருந்து அவர்களை ஆண்டவர் மோசே மூலமாய் விடுதலையாக்கி அவர்களை அழைத்து வருகிறார். அந்த கானான் பயணத்திலே நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார், நிறைய அற்புதங்களை செய்கிறார், நிறைய அதிசயமான காரியங்களை செய்கிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. அந்த இந்த வனாந்தரத்திலே நாற்பது ஆண்டு காலம் இந்த ஜனங்கள் அன்றைக்கு என்ன பாடுகள் பட்டார்களோ அதே பாடுகள் தான் இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காய் ஆயத்தப்படுகிறவர்கள் எப்படியாவது பரம கானானை சென்றடைய வேண்டும் என்கிற அந்த ஒரு தீவிரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த சம்பவங்கள் நிகழ்கிறது, அந்த அதிசயங்களும் நடக்கிறது. ரெண்டும் இணைந்ததுதான் கர்த்தருடைய வாழ்க்கை. இது ஒரு புதிய வாழ்வு, புதிய அனுபவம். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை. கர்த்தர் நம்மை நடத்துகிற அந்த பாதைகள், வழிகள் மற்றவர்களுக்கு சொன்னால் புரியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை ருசித்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்வு புரியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் வழி நெடுக நடத்தி கொண்டே வந்தவர் அடுத்து ஒரு காரியத்தை அவர் நம்ம கற்றுத்தர விரும்புகிறார். விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். ஆண்டவரை சந்திப்பதற்கு அனுதினமும் காலையிலே நாம் அவரோடு தனித்திருப்பதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். காலமே எழும்பி தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து அந்தந்த நாளுக்கு தேவையான பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொண்டு, எப்படி பரமண்டல ஜெபத்திலே அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும் என்று நம்மை ஜெபிக்க சொன்னாரோ, ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான ஆவிக்குரிய பலன், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், அந்தந்த நாளை பரிசுத்தமாய் நாம் கடந்து செல்வதற்கு தேவையான தேவ ஒத்தாசை எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது காலையிலே பெற்றுக்கொள்ள வழி நெடுக நீங்கள் மிஷினரிகளுடைய சரித்திரமாகட்டும் அல்லது திருச்சபை வரலாறாகட்டும், நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே வாசித்து பாருங்கள். ஒவ்வொருவரும் அதிகாலையிலே எழும்பி ஜெபிக்கிற பழக்கத்தை உடையவர்கள். நமக்கு முன்மாதிரியாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் வாழ்ந்த பொழுது ஒரு மூன்றரை ஆண்டுகள் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்த அந்த காலகட்டத்திலே அதிகாலமே எழும்பி தனித்திருக்கும்படி, பிதாவோடு தனியாய் அமர்ந்திருக்கும்படி ஊருக்கு வெளியில ஒரு மலையின் மேல் ஏறி அவர் தனித்திருந்தார் என்று வாசிக்கிறோம். அன்றைக்கு ஊருக்கு வெளியே அவர்கள் போனார்கள். இன்று நாம் ஊருக்கு வெளியே அதிகாலையில தனியாக எல்லாம் போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆகவே நம்முடைய வீடுகளிலேயே தனியாய் ஒரு அறை, அது அடுத்தவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஜெபந்தான் அதிகாலை ஜெபம். அதிகாலையிலே நாம் ஆயத்தமாகி தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது நம்முடைய காரியங்கள், நம்முடைய ஜெபங்கள் மற்றவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. அப்ப நம்முடைய வீடுகளிலேயே ஒரு இடத்தை, இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் புதுசாக வீடு கட்டுறவங்க ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெப அறை என்று ஒரு பிரேயர் ரூம் ஒன்றை கட்டி விடுவார்கள். அந்த அறைக்குள்ளே போய் கதவை அடைத்து கொண்டால் வெளியிலே யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தொந்தரவு. உள்ளே போய் சத்தமாக பாடலாம், நாம் ஜெபிக்கலாம், ஆண்டவரோடு நாம் ஒன்றாய் அமர்ந்து பேசலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு வீடுகளிலே ஒரு ரூமை கட்டி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வாழ்க்கையிலே, அவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கையிலே நாம் அவரை சந்திக்க நாம் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர் நம்மை சந்திப்பதற்கு ஆலயங்களை வைத்திருக்கிறார், திருச்சபைகளை வைத்திருக்கிறார். நாம் அவரை சந்திப்பதற்கு ஒரு இடத்தை, அவருக்கென்று அந்த இடத்தை நாம் ஆண்டவருக்கென்று வைத்திருக்க வேண்டும். ஏன்னா அவர் சொல்றாரு, என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லுகிறார். தேவ ஆவியானவருடைய வல்லமையோடு நாம் இணைந்து வாழ்வதற்கு தேவையான ஒரு இடம். ஒவ்வொரு நாளும் குறித்த நேரத்திலே குறித்த இடத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். எல்லாருமே கடைபிடித்தார்கள். சமீபத்தில் ஒரு சகோதரன், எனக்கு தெரிந்த ஒரு ஆவிக்குரிய சகோதரன், ஊழியக்காரர், அவரிடத்தில் பேசி கொண்டிருந்த பொழுது அவர் ஒரு காரியத்தை எனக்கு சொன்னார். பிரதர், ஒரு நாள் காலையிலும் எல்லா ஊழியர்களும் செய்வது போலதான் நானும் அதிகாலையிலே ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு இந்த வசனத்தை படித்த பிறகு, இந்த வசனத்தில் மாத்திரமல்ல, சங்கீதம் ஐந்தாவது சங்கீதத்திலும் தாவீது அதை சொல்லுகிறார். நான் ஆயத்தமாகி, அந்த வார்த்தை என்னை தொட்டது பிரதர். நான் அதிலிருந்து காலையில் எழுந்து முகம் கழுவி பல் துலக்கி ஃப்ரெஷ்அப் ஆகி ஒரு நல்ல ஷர்ட் அணிந்து கொண்டு அதன் பிறகுதான் தேவ சமூகத்திலே நான் அமர்ந்திருப்பேன். ஆயத்தமாகி ஆண்டவரோடு அதிகாலையிலே நான் தினசரி அமர்ந்து மூணு மணி அல்லது நாலு மணிக்குள்ள நான் ஜெபத்தில் அமர்ந்து விடுவேன். ஜெபத்தில் நான் அமர்ந்து விடுவேன். அதை நான் தீவிரமாய் செய்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய பிரதிபலனை நான் எங்கே பார்க்கிறேன்? என்னுடைய ஊழியங்களிலே பார்க்கிறேன். நான் போய் ஊழியம் செய்யும் பொழுது அந்த மக்களுக்கு அது ஆசீர்வாதமான வார்த்தையாக இருக்கிறது. அது அவர்களை சுகமாக்குகிற வார்த்தையாக இருக்கிறது. அநேக அசுத்தாவி பிடித்தவர்கள் என்னுடைய கூட்டங்களிலே அலறி விழுகிறார்கள். நான் அவர்களுக்கு தள்ள கை வைத்து ஜெபிக்க போகும் பொழுதே அவர்கள் விடுதலை அடைகிறார்கள். ஆச்சரியமாய் தேவன் வழி நடத்துகிறார். அநேக ஜனங்கள், அதுவும் நான் இருக்கிற அந்த கிராமங்கள்ல யாருமே வர முடியாத, ஊழியக்காரர்கள் வர முடியாத முரட்டாட்டம் உள்ள கிராமங்கள், அந்த கிராமங்களிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அநேகர் இப்பொழுது ஆண்டவருடைய அன்பை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம், நான் ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆயத்தமாகி தேவ சமூகத்திலே காத்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், மூன்றாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். உன்னோடே ஒருவனும் அங்கே வரக்கூடாது, மலை எங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது, இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு கூட மேயவும் கூடாது என்றார். ஏன் இப்படி சொல்லுகிறார்? காலை ஆயத்தமாகி ஆண்டவரோடு தனித்திருக்கிற அந்த அனுபவம், அந்த ஜெபமானது, ஆண்டவரும் நாமும் மனம் விட்டு நாம் ஒன்றிணைகிற அல்லது ஆண்டவரோடு நாம் இணைந்து அவர் நெருங்கி அவர் சமூகத்திலே நின்று அவரை துதித்து ஸ்தோத்தரிக்கிற ஒரு நேரம். இந்த நேரத்துல வெளி டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. ஆகவேதான் ஆண்டவர் அதிகாலையை தெரிந்தெடுத்தார். அதிகாலை என்பது எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கிற நேரம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஆண்டவரோடு நாம் தனித்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான தேவனுடைய ஊழியர் வேடிக்கையாய் சொல்லுவார், ஆடு மாடு கூட மேயக்கூடாது என்பதற்கு அவர் ஒரு உதாரணம் சொல்லுவார். ஆடுனா சின்ன ஒரு மிருகம், மாடுனா கொஞ்சம் பெரிய மிருகம். அதை அவர் எதற்கு ஒப்பிடுகிறார்? மொபைல் போன் ஆடு, டிவி அது மாடு, கம்ப்யூட்டர், டிவி இதெல்லாம் இது கூட ஆன்ல இருக்கக்கூடாது, எல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். உண்மைதான். ஆண்டவரோடு நாம் தனித்திருக்கிற அந்த அனுபவம் என்பது அத்தனை ஆச்சரியகரமான ஒரு அனுபவம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரோடு கூட நாம் தனித்திருக்கும் பொழுது ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே அவர் நம்மை நிரப்புகிறார். நம்முடைய மனம் அமைதியாய். அதனால தான் மலை பிரசங்கத்தில் அவர் சொன்னாரு, நீ அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் அறைக்கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அந்தரங்கத்தில் உன்னை பார்க்கிற பிதா உனக்கு வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார். இப்ப தேவ சமூகத்துல நாம மணிக்கணக்காய் நாம் ஜெபிக்கிற அந்த காரியம் கூட யாருக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. நாம் அதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு இணைப்பு, ஒரு ஐக்கியம், அது ஆண்டவரோடு மாத்திரம் நாம் வைத்துக்கொள்ளும். அந்த நேரத்துல தான் பவுல் சொல்லுகிறார், அப்படி ஆண்டவரோடு தனித்திருக்கிற வேளையில தான் நான் அதிகமாய் அந்நிய பாஷைகளை பேசுகிறேன் என்று. அந்நிய பாஷைகளை பேசி துதிப்பது என்பது சபை நடுவே செய்யக்கூடாது, அல்லது பப்ளிக் மீட்டிங்ல பண்ணவே கூடாது. சபை நடுவில் கூட ஒருத்தர் ரெண்டு பேர் வேணா பேசிக்கிடுங்கன்றார். மற்றபடி அது ரகசியம், ஆண்டவரோடு பேசுவது. ஆகவே தேவ சமூகத்திலே நாம் ஆண்டவரும் நாமும் தனித்திருக்கிற அந்த நேரத்துல தான் இந்த விதமான அந்நிய பாஷைகளை நம்ம பேசி ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவர் பல காரியங்களை ரகசியம் நம்முடைய ஆவியிலே வைப்பார். அது வெளியரங்கமாய் நம்முடைய ஊழியங்களிலே வெளிப்படும். எனக்கு அருமையானவர்களே, தேவனோடு கூட காலையிலே நாம் தனித்திருக்கும் பொழுது முதலாவது நாம் ஆயத்தமாகி வந்து நிற்க வேண்டும். இரண்டாவது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஆண்டவரோடு நாம் ஐக்கியப்பட வேண்டும். இதை ஆண்டவர் அதிகமாய் அவர் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை என் பிள்ளைகளாகிய நீங்கள் என்னோடு கூட தனித்து என் பாதத்தில் அமர்ந்திருங்கள் என்று ஏன் சொல்லுகிறார் தெரியுமா? ஆண்டவருக்கு பெரிய ஆசை உண்டு. அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த பூமியிலே வாழும் பொழுதே அவருடைய அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். முப்பத்தி நாலாவது அதிகாரம் யாத்திராகமத்துல பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். இதை சொல்லிக்கொண்டே வருகிற ஆண்டவர் பத்தாவது வசனத்தில் சொல்றாரு, இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், இந்த அதிகாலையிலே தினந்தோறும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரோடும் அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அது என்ன உடன்படிக்கை பாருங்கள். பூமி எங்கும் எந்த மக்களிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு உங்களையும் என்னையும் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் நாம் அவரோடு தனித்திருக்கும் பொழுது, அந்தரங்கத்திலே நாம் அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது, அவர் நம் மூலமாய் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். நம்மோடு கூட இருக்கிற ஜனங்கள் அதை பார்க்கணும்னு அவர் விரும்புகிறார். நம்மை இஸ்ரவேலின் நடுவிலே அதிசயங்களும் அற்புதங்களுமாய் நம்மை வைத்திருக்க, நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் அவர் வைத்திருக்க அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்பது அநேகர் நினைக்கிறது போல இன்னைக்கு ஜெபம் பண்ணா நாளை காலையில் லாட்டரியில கோடிகள் விழுற மாதிரி, இன்னைக்கு ஜெபம் பண்ணா நாளைக்கே ஆண்டவர் நம்மை உயர்த்தி மிகப்பெரிய நிலைமை கொண்டு வந்துடுவார். யாரையுமே அவர் அப்படி செய்தது. நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்திலே அவர் நம்மோடு கூட இருந்து ஒரு காரியமாய் நடத்தி கொண்டு வருகிறார். ஆரம்பத்துல ஒன்றும் நடந்து எதுவும் நடக்கிறது போல நமக்கு தெரியாமலே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை படிப்படியாய் படிப்படியாய் உயர்த்தி கொண்டே போவார். ஒவ்வொரு காரியத்திலும் நம்முடைய நடைகளை அவர் கவனித்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரி, ஆண்டவர் எனக்கு இந்த விஷயத்துல ஒரு அற்புதம் செய்தா நல்லா இருக்குமே, ஆண்டவர் ஒருவேளை இந்த விஷயத்துல எனக்கு ஒரு அற்புதம் செய்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி எவ்வளவு ஏங்கி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அந்த சகோதரர் அவர்களுடைய கூட்டத்துக்கு போனால் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா? நான் எங்கேயாவது போய் எந்த கூட்டத்திலாவது அட்டன் பண்ணியாவது எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை, எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லி எவ்வளவு ஆவலாக இருக்கா. தவறு இல்லை, தவறு இல்லை. ஆனா ஆண்டவருடைய முறையிலே அவர் சொல்லுகிறார், ஏன் நீ அடுத்தவன்கிட்ட போய் நிற்கிற? நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய பிள்ளை. அதிகாலமே காத்து, அதிகாலமே ஆயத்தமாகி என் சமூகத்திலே வந்து அமர்ந்து காத்து, அமர்ந்து காத்து. அநேகர் சொல்லுவாங்க, பிரதர் காலையிலே நான் எழும்பிடுறேன், தூக்கம் தூக்கமா வருது, காலைல எழும்பி நீங்க இந்த மாதிரி வசனங்கள் போட்டிருக்கிறதுனால கஷ்டப்பட்டு முகத்தெல்லாம் கழுவி நான் வந்து உட்காந்துறேன், கொட்டாவி வருது, ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்றேன், மூணு நிமிஷம் ஜெபம் பண்றேன், அதுக்கு மேல முடியல. மறுபடியும் அப்படியே தலை கவிழ்ந்து தூங்கி விடுகிறேன். இந்த அனுபவம் எல்லாருக்கும் உண்டு. என்ன இயல்பு. அந்த அதிகாலை நேரத்துல எத்தனை வருஷமா, இருபது வருஷமா, இருபத்தஞ்சு வருஷமா சின்ன குழந்தையிலிருந்து அந்த டைம்ல தூங்கிக்கிட்டே இருந்த நம்முடைய உடம்பு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே அந்த டைம்ல விழித்திருந்து நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னா முடியாத காரியம் தான். மாம்சம் பலவீனம் உள்ளது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்கும் பொழுது சில நேரங்களில் தோல்வி வருவது சகஜம். தோல்வியை கண்டு துவண்டு விடாதபடி ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் தேவ சமூகத்தில் ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன். அது நம்முடைய எய்மாய் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பி ஆயத்தமாகி நாம் முழங்கால் படியிடும் பொழுது அசதிகள் இருக்கும், சோர்வுகள் இருக்கும், தூக்கம் வரும், எல்லா வயதினருக்கும் இருக்கும். அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை அந்த அந்த சரீர பலவீனங்கள் நீங்கள் மேற்கொண்டு வருவதற்கு நீங்கள் முழங்கால் போட்டு ரெண்டு பாட்டு சத்தமா பாடலாம். சத்தமா ரெண்டு பாட்டு பாடலாம். அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் முழங்காலில் நின்று பைபிளை திறந்து ஒரு சங்கீதங்க ஒன்று ரெண்டு அதிகாரங்களை சங்கீதத்திலே நீங்கள் வாசிக்கலாம். சத்தமாய் ஒவ்வொரு வசனமாய் வாசித்து விட்டு அல்லேலுயா என்று பாடலாம். அப்படி பாடல், இந்த இது வசன வாசிப்பு, இதை மாத்தி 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 நீங்க செய்யுங்க. நேரம் போவதே தெரியாது. அசதிகள் கொஞ்ச நேரத்துல மறந்துடும். உங்களுடைய பலவீனங்களிலே கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்கும். அதன் பிறகு நீங்கள் ஆவியிலே நிறைந்து ஆண்டவரோடு அந்நிய பாஷையிலே ஆண்டவரோடு நீங்கள் காத்திருங்கள். ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய வல்லமையும் உங்களை அப்படியே மூடுவதை நீங்கள் அதிகமாய் உணரும். தேவனுடைய ஆவியானவர் இறங்கி உங்களை மூடிவிட்டார். அதன் பிறகு எங்கிருந்துதான் வருமோ அந்த தேவ பலன் நம்முடைய சரீரத்திலே பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போகும். ஆண்டவர் தருகிற பலன் அது. அந்த தேவ பலன் நம்ம சரீரத்தை பலப்படுத்தும். ஆனால் அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது நம்மளால். அந்த அளவுக்கு தேவனுடைய ஆவியானவர் நம்மை நிரப்ப ஆரம்பித்து விடுவார். அதன் பிறகு நீங்கள் ஜெபிக்க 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 ஒரு கட்டத்துல ஆண்டவர் உங்களோடு சில வார்த்தைகளை அழுத்தமாய் உங்களுடைய இருதயத்திலே பதிப்பார். உணர்த்துதல், இன்ஸ்பிரேஷன் ஆஃப் the spirit. ஆண்டவர் உங்களோடு கூட ஆழ் மனதிலே அவர் கொடுக்கிற அந்த காரியத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே நடக்கும், அது அப்படியே சம்பவிக்கும். ஆண்டவர் மிக தெளிவாய் நம்மோடு பேசுக விரும்புகிற ஒரு காரியம் இந்த வேதத்தின் வழியாய் அவர் பேசுவார். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் நீங்கள் அப்படி காத்திருக்கும் பொழுது ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, எல்லா ஜனத்துக்கும் முன்பாக உங்கள் மூலமாய் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும். உங்களோடு கூட ஆண்டவர் இருந்து அவர் செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பெரிய ஜன கூட்டத்தையே வழி நடத்தக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் உங்களை இன்றைக்கு உயர்த்த போகிறார். அவரிடத்துல நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவரே நான் அதிகாலையிலே ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று ஆண்டவரே இப்பொழுது உறுதிமொழி எடுக்கிற ஆண்டவரே தீர்மானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ஈஷாக்கு ஆண்டவரே அவர்களை பலப்படுத்தும், அவருடைய உள்ளத்திலே இந்த தைரியத்தை தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் ஐயா. அதிசயங்களாய் அற்புதங்களாய் இஸ்ரவேலிலே நிறுத்தும்படியாய் அவர்கள் மூலமாய் நீர் இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தேவரீர் தம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே, பலப்படுத்தும் ஆண்டவரே. எடுத்துக்கொண்ட தீர்மானத்திலே உறுதியாயிருக்க உதவி செய்யும். இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர், இன்று முதல் மற்றவர்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தேவ சமூகத்திலே ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மேன்மைப்படுத்தும், மகிமைப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.